தந்தை பெரியாரையும் பேருக அண்ணாவையும் திராவிட இயக்க தலைவர்களையும் மேடை தூரம் தன்னுடைய வயிற்று பிழப்புக்காக புகழ்ந்து பேசிய ஒரு நாதாரி கடந்த பதினைந்து வருடங்களாக ஆர்எஸ்ஸோட டையப் வச்சுக்கிட்டு அவங்க கொடுக்கக்கூடிய பணத்தில் தன்னுடைய வாயை வாடகைக்கு விட்டுக்கிட்டு தந்தை பெரியார் அவன் ஆர்எஸ்எஸ் என்ன சொல்கிறானோ அதை அப்படியே அந்த அஜந்தாவை இங்கே தமிழ்நாட்டில் வந்து வெளிப்படுத்துகிறது தான் அவருடைய வேலை அவன் ஆர்எஸ்எஸ் என்ன திட்டம் போட்டு கொடுக்குறானோ மறைமுகமான ஆறம் எனக்கு வந்து ஆர்எஸ்எஸ்காரை வந்து எதிரி இந்துத்துவ எதிரி அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கிட்டு தெரியல நாதாரி பேர் தான் சீமான் இந்த சீமான் கடந்த பதினொன்றாம் தேதி இப்போ சமீப காலமாக அதாவது ஒரு ஆர்எஸ்எஸில் பதினஞ்சு வருஷமாக கட்சி ஆரம்பிச்சு இது இலங்கை தமிழர்களுக்காகவும் இங்கே இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தமிழ்நாட்டு மக்களுக்காகலாம் கிடையாது இயற்கை உலக பாதுகாக்க போகிறேன் அதை பாதுகாக்க போகிறேன் இதெல்லாம் சும்மா ஆனால் ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலி தான் இந்த சீமான் கடந்த தேதி எப்பயுமே பெரியாரை வந்து தூட்டி தூற்றி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பதினஞ்சு வருஷமாக அதற்கு முன்னால் வந்து பெரியாரை வந்து புகழ்ந்து பேசி வயிறு வளர்த்தது அது வே அது வேற இப்போ வேறு இது இப்போ வேற வாய் பதினொன்றாந்தேதி தேதி பாரதியருடைய பிறந்தனால விஜில்னு ஒரு அமைப்பு அது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய அமைப்பு அந்த ஆர்எஸ்எஸ் உடைய அமைப்பில் மேடையில் தன்னுடைய தொண்டனாக கூப்பிட்றாங்க உண்மையான தொண்டன் தான் சீமான் ஆர்எஸ்எருடைய தொண்டன் கூப்பிட்டு பாரதியாரை வந்து பேசுங்க புகழ்ந்து பேசுங்கன்னு அது மட்டும் இல்ல அவன் பாரதியாரை பேச சொல்ல அவன் பாரதியாருக்கும் பிறங்க அண்ணா திராவிட தலைவர்களுக்கும் சிண்டு போட்டி விடுற மாதிரி அவன் ஒரு அஜந்தா கொடுக்குறேன் அது அப்படியே என் மேடையில் அவன் சொன்னதை விட அவன் அவனே வந்து கூச்சப்படுற அளவுக்கு அவையிலே வந்து பெருமைப்படுற அளவுக்கு நம்ம கொடுத்தது கொஞ்சம் ஆனால் எவ்வளோ பேசுகிறான் பாடுறா அப்படின்ற மாதிரி அவ்வளோ ரசிக்கிறாங்க அந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் அந்த மேடையில் என்ன அப்படின்னா தமிழ்நாடுன்ற பேர் வச்சது வந்து அண்ணா கிடையாது பிறங்க அண்ணாவர்கள் கிடையாது எங்களுடைய பாட்டனார் பாரதியார் தான் அதாவது சீமானுக்கு எப்படின்னா வார வாரம் நாலு நாள் புது புது பாட்டனராக வருவாங்க புது புது அப்பாவெல்லாம் வருவாங்க அது அவருடைய விருப்பம் அது நம்மளுக்கு தேவையில்லை ஆனால் வந்து உண்மை தெரியாமல் அதாவது எப்பயுமே பொய்யாக பேசிக்கிட்டு இருக்குது அதாவது சீமானை பற்றி சொன்னால் எல்லாருக்குமே தெரியும் என்னென்ன பொய்யெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம் அதெல்லாம் திரும்ப திரும்ப சொன்னால் நம்மளுக்கே வந்து சங்கடமாக இருக்கும் அந்த பொய்யெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நான் அந்த கறி இந்த கறி அதெல்லாம் ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும் அதே மாதிரி ஃபோ ஒரு டைரக்டர் கூட சொன்னார் நான் தான் பக்கத்தில் பிரபாவரும் பக்கத்தில் நிற்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து ஒரு பிறந்தநாள் கிஃப்ட்டாக கொடுத்தேன் இப்படி ஒவ்வொரு மாதத்துக்கு வந்து அவரை பற்றியான உண்மைகள் நிறையா வந்தாலுமே அதெல்லாம் அப்படியே தொடச்சி போட்டு போய்கிட்டே இருக்கிறது தான் சீமானோட வேலை இப்போ பாரதியாரை பற்றி பேச போனேன் அப்படின்னா பாரதியாரை தான் பேசியிருக்கேனே அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டுடைய ஆட்சி ஆட்சி கட்டியில் ஏறி தமிழ்நாட்டு மக்கள் முதலமைச்சராக வந்து அவர் தமிழ்நாடு என்ற பேரை வைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பேரை பல காலமாக திராவிட முன்னேற்றங்களின் கொள்கையாக இருந்தால் அந்த பேரை சூடுறாங்க அது மட்டும் இல்லை இதற்காக நாற்பத்தைந்து நாட்கள் உண்ணா இருந்து உயிர் திறந்த தியாகி சங்கர் சங்கரலிங்கனார் அவர் வந்து தமிழ்நாடு என்ற பேர் வைக்கின்றதுக்காக உண்ணாவிரதம் இருக்கார் காமராஜர் அவர்கள் வந்து கே அவட்ட தகவல் சொல்லும்போது அப்போ அன்றைக்கி முதல்வர் ஒரு உண்ணாவிரதம் போது தகவல் சொல்லும் போது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை சும்மா நடிச்சிக்க ரேஞ்சில் அவர் சொல்லிட்டார் சரிங்களா ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கு எதிர்கட்சியில் வரிசையில் இருந்தவர் தேடி வந்து சங்கர்லிங்கனார் எங்கே உண்ணாவிரத அந்த கிராமத்தில் வந்து தேடி வந்து உட்காந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பின்னாடி நிச்சயமாக தமிழ்நாடுன்ற பேர் வைக்கிறேன் ஆனால் நீங்கள் வந்து உண்ணாவிரத தவிர்த்துக்குங்க அப்படின்னு கெஞ்சு கேட்குறாரு அதுக்கப்புறம் அவர் கேட்கல அவர் இறந்துட்டார் அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருது வந்து தமிழ்நாடுன்ற பேர் வந்து எங்கே வைக்கிறோம் எப்படி வைக்க போகிறோம் நம்ம அந்த தமிழ்நாடுற பேரில் பல நம்மளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய நம்முடைய பண்டைய தமிழ் இலக்கியங்களில் அந்த வார்த்தை எங்கே வருதுன்னு தேடி கண்டுபிடித்து அந்த பேரை வைக்கிறார் இப்போ பரிபாடலில் பார்த்தீங்கன்னா தண்டமிழ் வேலி தமிழ் நாட்டகம் எல்லாம் அப்படின்னு வருது பரி கிபி மூணாம் நூற்றாண்டு எழுதப்பட்ட பரிபாடலில் அப்போ அதுக்கு அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா தண்டமிழ் வேலி தமிழ் நாட்டகம் எல்லாம் அப்படின்னா தன்னுடைய மொழியே தமிழ் மொழியே தமிழ்நாட்டுக்கு வேலியாக எல்லையாக கொண்ட ஒரு நாடு தான் தமிழ்நாடு அப்படின்னு அப்போ கிபி மூணாம் நூற்றாண்டில் பரிபாலில் சொல்லியிருக்காங்க அதற்கு அதற்கு முந்தைய பரிபாலனுக்கு முந்தைய சிலப்பதிகாரத்தில் ஒரு வரி வருது இமில்கடல் வேலியை இமில்கடல் வேலியை தமிழ்நாடாக்கிய அதாவது முதல்ல பரிபாலில் வந்து தன்னுடைய தாய்மொழியே வேலியாக கொண்ட ஒரு நாடு தான் தமிழ்நாடு அப்படின்னு மேற்கொள் காட்டியிருக்காங்க இதில் சிலப்பரிய சிலப்பதியாரத்தில் இமில்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய அப்படின்னா என்ன அப்படின்னா மு முழுக்க கடல் சூழ்ந்த கடல் சூழ்ந்த கடலைவே இல்லையா ஆக்கிய ஒரு நாடு தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி அந்த பாடலை சொல்லி சிலப்பதிய பாடலை சொல்லியிருக்காங்க அது வந்து கிபி ஒன்னாம் நூற்றாண்டில் வந்தது அதுக்கப்புறம் பார்த்தா நும் நாடு யாதென்றால் தமிழ்நாடு என்றால் நும் நாடு யாதென்றால் தமிழ்நாடு என்றல் அப்படின்றது இளம்பூரனார் தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய அதாவது ஆதி காலத்தில் உரை எழுதிய அவர் வாழ்ந்த காலம் வந்து பதினொன்றாம் நூற்றாண்டு சரிங்களா நும் நாடு யாதென்றால் தமிழ்நாடு என்றல் அப்படின்னு சொல்லி இளம்புறனார் சொல்லியிருக்கார் அப்போ இவர்களுடைய இந்த பரிபாடல் சிலப்பதிகாரம் தொல்காப்பியத்துக்கு உரை எழுதிய இளம்புறனார் இவர்களுடைய அந்த சான்றெல்லாம் வச்சு தான் பேரஞ்சர் அண்ணா அவர்கள் அதை சொல்லி தான் சொல்கிறாரு இவருடைய சான்றலாம் வச்சு தான் தமிழ்நாடு என்ற பெயர் வைக்கிறோம் ஏன்னா பின்னால் வந்து யாருக்கு எந்த கேள்வியும் கேட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப கவனமாக அந்த பேரை சூட்டுறார் ஆனால் சம்பந்தமே இல்லாமல் பாரதியார இணைச்சு ஏன்னா பாரதியார் பத்தொம்பது நூற்றாண்டில் அவர் வந்து பாடல்கள் எழுதினவர் பதினெட்டு பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் அப்போ இவர் பிறக்கிறது பாரதியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆயிரம் ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் நெருக்கி நம்முடைய தொல்காப்பியமோ சிலப்பதிகாரமோ மாதிரி இளம் புண இளம் புறனார் அவர் வாழ்ந்த காலம்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர் இவர் மொழியிலே சொல்லணும்னா இவருடைய பாட்டனார் இவர் பாட்டனார் ப புதிய பாட்டனார் பாரதியார் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களா வாழ்ந்தவங்க ஆயிரம் ஆயிரத்தி ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாடு என்று அவர்கள் பாடல்களை குறிப்பிட்டிருக்காங்க அதை எடுத்து தான் பேரணி அண்ணா அவர்கள் சங்கர்லிங்கனாருக்கும் இந்த பேர் வந்து அர்ப்பணம் அப்படின்ற தமிழ்நாடு என்ற பெயர் வைக்கிறார் ஆனால் ரொம்ப லாபகமாக அவன் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் ஒவ்வொரு காலமாக நம்மளை வந்து எப்பயாவது இங்கே சிண்டு மொட்டி விட்டு இப்போ திருப்பரங்குட்டத்தில் எதை பண்ணாயே இல்லை அதை கூட வந்து மோகன் பவத் சொல்லியிருக்கேன் எங்களுக்கு சாதகமாக வரல அப்படின்னா அதாவது திரு திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற ஒரு அளவை ஒரு என்ன நிலம் அளர்ந்து ஊடக்கூடிய ஒரு கல் அது சரியா நில கல் அந்த கல் அது இருக்குன்னு இப்போ கண்டுபிடிச்சாச்சு ஆனால் அந்த லூஸ் படிக்காமல் மோகன் பகவத் சொல்லுது எங்களுக்கு சாதகமாக நீதிமன்றத்தில் தீர்ப்பு வரலன்னு வச்சுங்க எந்த எந்த யாரு சதவோம் ஆர்எஸ்எஸ் சதவமாக தீர்ப்பு வரலாம் தமிழ்நாடு பற்றி அறிகின்ற மாதிரி இவன் பதினொன்றாம் தேதி இந்த நாதாரி பேசியிருக்கு சீமான் நாதாரி பன்னெண்டாம் தேதி அது பேசுது இந்த மோகன் பவத்து மோகன் மோகன் பாவத்து யார் தமிழ்நாட்டை பற்றி பேசுவதற்கு இருக்கு என்ற கோயிலை பற்றி பேசுவது அவனுக்கு என்ன அருகத இருக்குது சரியா இவங்க எல்லாமே ஒரே குட்டையில் ஊருணும் மட்டைகள் இப்போ நம்ம பார்த்துடோம் அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்போ எழுதப்பட்டது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட நம்ம தமிழ்நாடுன்ற பெயரை சம்பந்தமே இல்லாமல் பாரதியாருடைய இணைச்சு பாரதியார் இப்போ வாழ்ந்தவர் பத்தமாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் அவரோட இணைச்சி பிற அண்ணாவி திராவிட இயக்கத்தலைவர் கொச்சைப்படுத்தினேன் இப்போ அண்ணா வைக்கலை ஆனால் வச்சது வந்து பாரதி தான் எழுதுனது அப்படின்னு அப்போ தமிழ்நாட்டு மக்களை எவ்வளோ முட்டாளாக நினைச்சிக்கிட்டு ஏன் பாருங்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பல முறை நம்மளுடைய சங்க இலக்கியங்களில் வருது தொல்காப்பித்து வருது பரிபாடலில் வருது சிலப்பதிகாரத்தில் வருது அப்படிப்பட்ட தமிழ்நாடுன்ற பெயரை இவன் வந்து பாரதியாரோட இணைக்கிறான் இப்போ என்னென்னா நம்ம பாரதியார் கூட நம்ம சண்டை ஓடுன்ற மாதிரி பாரதி கூட நம்பதுக்கு சண்டை போடணும் பாரதி நமக்கு தமிழ் மண்ணுக்கான சொந்தமானவர் தான் சரிங்களா ஆனால் இவையோட ஆர்எஸ்எஸ் அஜந்தா என்னன்னா பாரதியாரை பிடிச்சிக்கிட்டு திராவிட கத்தலை கூட சண்டை போட வைக்கலாம் அப்படின்றத அவனோட நோக்கமே இது நம்ம நம்ம இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் புரிந்து கொள்ளணும் இப்போ கூட வந்து அந்த காளியம்மான் ஒரு பொண்ணு அவங்ககிட்ட இருந்து அது அது ஒன்று சொல்லியிருக்கு அதாவது வந்து எனக்கு நான் வெளியில் போனாலும் எனக்கு தமிழ் மானத்தையும் உணர்வையும் கற்றுக் கொடுத்தவர் அதே மாதிரி மொழி அழிஞ்சால் இனம் அழிஞ்சு போயிருந்துன்னு சொன்னவரே வந்து எங்கள் சீமானு தான் அப்படின்னு சொல்லியிருக்கு முந்தானது அது பூரா சுற்றி சுற்றி நல்லா பார்த்தீங்கன்னா அவங்க பூராமே அந்த ஆர்எஸ் அமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குரூப்புகள் தான் ஏன்னா அதாவது வந்து இவர் இவன் பிறந்தது இப்போ இந்த ரெண்டாயிரம் நூற்றாண்டில் ஆனால் இவர் சொல்லிதான் வந்து ஒரு மொழி அழிஞ்சு போச்சுன்னா ஒரு இனமே அழிஞ்சு போயிருந்துச்சு இவர் சொல்லி தான் அந்த அம்மாவுக்கு தெரியுமா இப்போ என்ன கற்பிக்க வர்றாங்க அப்படின்னா இவர் வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் சீமான் வந்து ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு தொல்காப்பியர்கள்லாம் முன்னாடி வாழ்ந்தவர் அப்படின்ற இது ஏற்கனவே பலரும் சொல்லியிருக்கோம் தொல்காப்பியர்க்கெல்லாம் இவர் தான் இந்த எடுத்து கொடுத்துருக்கலாம் நம்ம பேசியிருக்க ஏற்கனவே இவங்க கூட அப்படிதான் தான் கட்டமைக்கிறாயங்க ஒரு வாய் வேணும் அந்த வாய் தான் இந்த சீமான் சரிங்களா இப்போ பேரங்க பிறந்த அண்ணாவையும் தந்தை பெரியாரையும் மற்ற திராவிட இயக்க தலைவர்களையும் தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பிகளையும் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவ் யாரோடய சண்டை போட விட்டாங்க இப்போ வந்து பாரியாரோட சண்டை போட்டு விட்டு இறந்த தலைவர்களுக்குள்ளே நம்ம வந்து பிரச்சனை உண்டு வந்து அதில் நம்ம எதாவது பண்ணுவோம் இது எவ்வளோ பெரிய ஒரு சிண்டு மூட்டி விடுற வேலை எவ்வளோ கேவலமான இழிவான வேலை அது உண்மைக்கு பொறம்பானது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாடு தமிழ்நாடு இலக்கிய பாடல்களில் பேர் வந்த பின்னாடி இப்போ சம்பந்தமே இல்லாமல் பாரதியாரோட இணைச்சி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த மேடையில் தேவையில்லாதானே இது அதனால் தமிழக மக்கள் இந்த நாதாரியை வந்து எப்பயுமே புறந்தள்ளிடுறோம் இந்த எலெக்ஷன் இப்படி தான் எதாவது இந்த மாதிரி சிண்டு மூட்டு வர வேலை வரும் அதை வந்து தூக்கி எரிஞ்சிடணும்